ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, சிவராத்திரி அன்று உச்சரிக்க வேண்டிய சிவ மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்வோம் வாங்க. சிவபெருமானுக்கு உரிய நாளாக இருக்கக்கூடிய மகா சிவராத்திரி அன்று தான் பலரும் வந்து விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். அப்படி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் அல்லது வந்து புதிதாக இந்த சிவராத்திரி வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, அவர்கள் வந்து பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் பற்றி பதிவில் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒருவேளை வந்து அன்றைய தினம் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருக்க முடியாத, ஆலயமும் செல்ல இயலாத சூழ்நிலை இருக்கும் இல்லையா, அப்படின்னு சொல்லி வருத்தப்படுபவர்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றியும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாகவே மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அன்றைய தினத்தில் வந்து அனைத்து சிவாலயங்கள்லையும் வந்து நான்கு கால பூஜை வந்து நடைபெறும். பலரும் வந்து அன்றைய நாளில் வந்து விரதம் இருந்து மதியம் உறங்காமல் கூட வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளில் வந்து கலந்து கொண்டு கண் விழித்து சிவபெருமான வழிபாடு செய்வார்கள். அப்படி வந்து கண் விழித்து சிவபெருமான நான்கு கால பூஜையிலையும் வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூட நாம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில இருக்கக்கூடிய வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களால் வந்து ஆலயத்திற்கெல்லாம் சென்று வந்து கண் விழித்து வழிபாடு செய்ய இயலாது. அப்படிப்பட்டவர்கள் மன வருத்தப்படாமல் வந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் அன்றைய நாளில் வந்து கூறுவதன் மூலம் சிவராத்திரியின் முழு பலனையும் நீங்கள் பெற முடியும். சில பெண்களுக்கு வந்து சிவராத்திரி சமயத்தில் வந்து கோவிலுக்கு செல்ல இயலாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை நீங்கள் பின்பற்றலாம். இந்த வழிபாட்டை வந்து நாம் சிவராத்திரி அன்று மாலை நாலு மணிக்கு மேலே இரவு ஒரு மணிக்குள்ளே வந்து நமக்கு எந்த நேரம் வந்து கிடைக்கிறதோ அந்த நேரத்தை வந்து நாம் பயன்படுத்தி செய்து கொள்ளலாம். பூஜை அறையில தான் செய்ய வேண்டும் என்று இல்லை, கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் இல்லை, எந்த இடத்துல இருந்து நீங்கள் கொண்டு வேணாலும் நீங்கள் இந்த திசையை பார்த்து கொண்டும் நீங்கள் வந்து சிவபெருமானுக்குரிய இந்த அற்புதமான மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறலாம்.
भगवान शिव का ये वीडियो कम्प्लीटली कॉपीराइट फ्री है और आप इसे जैसे चाहे अपने यूट्यूब वीडियो में यूज़ कर सकते हैं। इससे आपको कोई भी कॉपीराइट स्ट्राइक नहीं आएगी।
இந்த மந்திரத்தை குறைந்தது இருபது நிமிடத்துல இருந்தால் அதிகபட்சம் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் நீங்கள் சொல்லலாம்.
साथ ही आप हमें कमेंट करके ये भी बताइए कि आपको कैसा वीडियो चाहिए ताकि हम वैसे वीडियो भी बना पाएँ।
ஆனால் வந்து நிறுத்தி நிதானத்துடன் கூற வேண்டிய ஒரு நான்கு எழுத்த மந்திரமாகத்தான் இந்த மந்திரம் இருக்கிறதா.
और साथ ही आप हमारी चैनल को सब्सक्राइब भी कर दीजिएगा।
இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முழுக்க முழுக்க சிவபெருமானை நினைத்து கொண்டே கூற வேண்டும். மேலும் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமான் நம்முடனே வந்து நமக்கு வந்து அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி நேர்மறையான வேண்டுதல்களை வந்து முன்வைக்க வேண்டும். அதாவது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மவ சிவ அப்படின்ற ஒரு மந்திரம் தான். அதாவது மவ சிவ அப்படின்ற மந்திரம் தான். இந்த நான்கு எழுத்த மந்திரத்தை வந்து முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து கொண்டு கூட நீங்கள் சிவராத்திரி அன்று யார் ஒருவர் நீங்கள் கூறுறீங்களோ உங்களுக்கு வந்து சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சிவராத்திரிக்கு இதற்குரிய பலனையும் வந்து பெறுவீங்க அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.